அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தொராம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் அஞ்சாம் நாள். மேச ராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. ரிஷப ராசி நேயர்களே, இன்று பங்கு சந்தையில் முதலீடுகள் நன்மையை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கடகராசி நேயர்களுக்கு சகோதர சகோதரிகளின் உறவுகள் பலப்படும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நண்பர்களை சந்திப்பது மகிழ்ச்சியை தரும். துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கையில் வெற்றியுண்டு. தனுசு ராசி நேயர்களே, இன்று பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று வழக்குகள் விசாரணைகள் வெற்றியுண்டு. மீனராசி நேயர்களுக்கு இன்று வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் அமையும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.